வணக்கம் நண்பர்களே, உங்களுக்கு இப்ப எவ்வளவு வயசாயிருந்தாலும் சரி, மீதம் இருக்கிற உங்க வாழ்க்கைய நீங்க நிம்மதியா வாழணும்னு நினைக்கிறீங்களா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கானது தான். நிம்மதியான கவலைகள் இல்லாத வாழ்க்கை வாழணும்னா ஒரு எட்டு விஷயங்களை நீங்க கடைபிடிக்கணும். அந்த எட்டு விஷயங்கள் என்னன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். முதலாவது விஷயம், choose a simple life style. எளிமையான வாழ்க்கையை தேர்ந்தெடுங்கள். ஆடம்பரத்துக்காகவும் மற்றவங்க நம்மளை வியந்து பார்க்கணும், நம்மளை பாராட்ட வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக சில விஷயங்களை செய்வோம். ஆனா அது கடைசியில நமக்கே ஒரு சுமையா வந்து முடியும். உதாரணமா, ஆடம்பரத்துக்காக உங்க வருமானத்துக்கு மீறிய பணத்தை கடனா வாங்கி ஒரு விலை உயர்ந்த கார் வாங்குனீங்கன்னா அது மத்தவங்களுக்கு வியப்பூட்டலாம். ஆனா அது ரெண்டு நாளைக்கு தான். அதுக்கப்புறம் சில வருஷங்களுக்கு உங்க இஎம்ஐ சுமையை நீங்க தான் சுமக்கணும். இதுவே நீங்க இப்படி யோசிச்சீங்கன்னா, அதாவது வாகனம் ஒரு போக்குவரத்து சாதனம், நம்ம தேவைக்காக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பாதுகாப்பா போறதுக்கு தான் புரிஞ்சுக்கிட்டு உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரியான வாகனம் வாங்குனீங்கன்னா தேவையில்லாத சுமைகள் குறையும். இது மாதிரி எல்லா விஷயங்களையும் எளிமையானதா தேர்ந்தெடுத்து வாழ்ந்தீங்கன்னா நிம்மதியா வாழலாம். ரெண்டாவது விஷயம், ஸ்டே ஹெல்தி. ஆரோக்கியமாக வாழ பழகிக் கொள்ளுங்கள். ஆரோக்கியமான உடல் தான் ஆரோக்கியமான மனத்திற்கு அடித்தளம். உடற்பயிற்சி, ஆரோக்கியமான உணவுகள் இவைகள்ல கவனம் செலுத்துறது மூலமா உங்க உடலும் ஆரோக்கியமா இருக்கும். நோய்களும் உடல்நலக் குறைபாடுகளும் அடிக்கடி வராது. நோயற்ற உடல்நலம் இருந்தா வாழ்க்கை நிம்மதியானதா இருக்குங்க. மூணாவது, learn to forgive and forget. மன்னிக்கவும் மறக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். கோபம் ஒரு மனிதனோட நிம்மதியை வேரோட பிடுங்கி எறிஞ்சிடும். பிறர் செய்யக்கூடிய தவறுகள், துரோகங்கள், அதனால ஏற்படுற கோபம் இவைகளை கட்டுப்படுத்த தெரிஞ்சுக்கணும். மறதி ஒரு மாமருந்துன்னு சொல்லுவாங்க. கோபத்தையும் வெறுப்பையும் ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வுகளை மறந்து வாழ்க்கையின் போக்கை ஏற்று வாழ்றது நிம்மதியை கொடுக்கும். அடுத்து நான்காவது விஷயம், கண்ட்ரோல் your finances. மனிதனுக்கு அதிக கவலை தரக்கூடிய விஷயம், மனிதனின் நிம்மதியை கெடுக்கக்கூடிய விஷயம் பணப்பற்றாக்குறை. தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவு செய்யாம, கடன் வாங்காம, வருமானத்தை அதிகப்படுத்துற வழியை தெரிஞ்சுக்கிட்டு சேமிப்பும் முதலீடும் செய்யக்கூடிய வாழ்க்கைக்கு எதிர்காலத்தை பற்றிய பயமும் கவலையும் இருக்காதுங்க. பண விஷயங்களை சரியா நிர்வாகம் பண்ண கத்துக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கை படிப்படியா நிம்மதி நிறைந்ததா மாறும். ஐந்தாவதா, மேனேஜ் your time effectively. உங்க நேரத்தை சரியா நிர்வாகம் செய்யறதாலையும் ஒவ்வொரு நாளையும் திட்டமிட்டு செயல்படுவதாலையும் பல இடங்கள்ல அலைச்சலையும் மன அழுத்தத்தையும் குறைக்கும். காலதாமதம் தவிர்க்கப்படும் போது அதனால ஏற்படக்கூடிய ஸ்ட்ரெஸ்ஸும் குறையும். ஒரு வேலையை உங்க பொறுப்புல கொடுத்தா அதை சீக்கிரம் முடிச்சிட்டீங்கன்னா அதை பத்தி இனி நீங்க யோசிக்க தேவையில்லை. இதுவே ஒரு வாரம் முடிக்காம வச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ள அடிக்கடி அந்த வேலையை முடிக்கணும்னு ஒரு எண்ணம் வந்து வந்து போகும். இந்த எண்ணம் ஒரு இனம் புரியாத அழுத்தத்தை உங்க மூளைக்கு கொடுத்து இன்னும் முடிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்கு அப்படின்னு யோசிச்சு உங்க மன அமைதியை கெடுத்துடும். நேரத்தை சரியா நிர்வாகம் பண்றதால உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். ஆறு, surround yourself with positive people.
சுற்றுப்புறத்தை நேர்மறையானவர்களால் நிரப்புங்கள். உங்களை சுத்தி எப்பவும் நேர்மறையான நபர்கள் இருக்கிற மாதிரி பாத்துக்கிறது உங்க மனசை லேசா வச்சிருக்கும். இதுக்கு மாறா நெகட்டிவ் பீப்புள்ஸை உங்க லைஃப்குள்ள அனுமதிச்சீங்கன்னா ஏமாற்றம், புலம்பல்கள், குறை கூறுதல், பொறாமை இப்படி நிறைய விஷயங்கள் அவங்களால உங்க வாழ்க்கையில நுழைஞ்சு உங்க நிம்மதியை கெடுத்துடும். பாசிட்டிவ் பீப்புள்ஸை உங்களை சுத்தி வச்சுக்கோங்க. வாழ்க்கையில நிம்மதியா இருங்க. ஏழாவதா, லிவ் இன் பிரசன்ட். இந்த கணத்தில் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். உங்க மன அமைதி ரெண்டு விஷயங்கள்ல கெடும். ஒன்னு, கடந்த காலத்தை பற்றிய வருத்தம். மற்றொன்று, எதிர்காலம் குறித்த பயம். இந்த ரெண்டு விஷயத்தையும் முற்றிலுமா உங்க எண்ணத்துல இருந்து நீக்கிறதுக்கு நிகழ்காலத்துல இருக்க கத்துக்கங்க. இந்த நொடியில உங்க கவனம் இருந்தா தேவையில்லாத பயமும் கவலையும் இருக்காது. வாழ்க்கையை நிம்மதியா வாழலாம். அடுத்து எட்டாவது, கோ ஸ்பிரிச்சுவல். ஆன்மீகம் கற்றுக்கொள்ளுங்கள். கடவுள் இருக்கிறாரா இல்லையா அது வேற விஷயம். நம்ம நாட்டுடைய பாரம்பரிய ஆன்மீக வழிகாட்டுதல்களை உங்க மன அமைதிக்காக நீங்க பயன்படுத்திக்கலாம். தியானம், உச்சாடனம், யோகா, தனிமையில் அமர்ந்து ஆசுவாசப்படுத்திக் கொள்ளுதல் போன்ற உங்க மனசை லேசாக்கக்கூடிய ஆன்மீக வழிமுறைகளை தெரிந்து கடைபிடித்தால் உங்கள் வாழ்க்கை நிம்மதியாகவும் அமைதி நிறைந்ததாகவும் இருக்கும். நண்பர்களே, வாழ்க்கையை நிம்மதியா வாழ உதவக்கூடிய எட்டு விஷயங்கள்.